மார்ச் மாதம் 13ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 67:5. வாழ்வளிக்கும் எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. இந்த காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய சன்னிதானத்தில் வருவதற்காக நீர் எங்களுக்கு செய்த அழைப்பிற்காகவும் உமக்கு நன்றி அப்பா. அன்பு தகப்பனே, உம்முடைய இரக்கத்தினால் கிருபையினால் எங்களை வள வைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி இயேசுவே. இந்த புதிய நாளை புதிய சன்னிதானத்திலே நாங்கள் வரும்படியாக நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி அப்பா. அன்பு தகப்பனே, இன்றைய நாளில் இவரை பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்களை நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுடைய தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த உலகத்தில் தகப்பனே எத்தனையோ மக்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே போரில் நாளும் உணவு இல்லாமைனாலும் வறுமையினாலும் தகப்பனே ஒவ்வொரு நாளும் மாண்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீர் எங்கள் மீது ஆண்டவரை இரக்கம் வைத்து ஒவ்வொரு தேவைகளையும் நீர் பார்த்து பார்த்து செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அன்பு தகப்பனே, அதற்கு எல்லாம் மேலாக ஆண்டவரே எங்களையே நாங்கள் தயாரிப்பதற்காக ஆண்டவரே இந்த தவக்காலத்தை நீர் தந்திருக்கின்றரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு காலமும் எங்களை ஆண்டவரே உண்மை செம்மையான மகனாக மகளாக மாற்றுவதற்காக தகப்பனே ஆண்டவரே நீர் பட்ட பாடுகளில் ஆண்டவரே எங்களையும் பங்கு கொள்வதற்காக நீர் அழைத்ததற்காக நன்றி இயேசுவே. அதை நாங்கள் ஆண்டவரே சரியான விதத்தில் புரிந்து கொண்டு உமக்காக நாங்கள் வாழுகின்ற மகனாக மகளாக மாற்றியருளும் தகப்பனே. அப்பா, எங்களுடைய இதயத்தை கிழித்து கொண்டு தகப்பனே ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே உண்மையான மனம் திருந்தி ஆண்டவரே வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு ஆண்டவரே எல்லா விதத்திலும் எங்களுக்கு அருளையும் ஆற்றலையும் தாரும் தகப்பனே. அன்பு தகப்பனே, இன்றைய நாளில் நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொருவரையும் நீரை ஆசீர்வதித்தருளும் இயேசுவே. ஆண்டவரே மனதாலும் ஆண்டவரே உடலாலும் ஒவ்வொரு நாளும் அவதிப்பட்டு ஆண்டவரே இந்த வாழ்க்கை எனக்கு போதும் என்று வெறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மகனுக்கு அப்பா தகப்பனே நீர் இறங்கும் இயேசுவே. உம்முடைய ஆண்டவரே வல்லமையான ஆண்டவரே கரங்கள் தொட்டு தகப்பனே அவர்களை குணப்படுத்துவதாக. நானே ஆண்டவரே குணமாக்கின்ற தேவன் என்று சொல்லியிருக்கின்றரே, அப்படியாக இயேசுவே அவர்களை குணமாக்கும் தகப்பனே. அன்பு தகப்பனே, எத்தனையோ மக்கள் இயேசுவே உணவு இல்லாமல் பட்டினியாலும் தகப்பனே ஆண்டவரே பல ஆண்டவரே வறுமையினால் ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே வருந்தி ஆண்டவரே ஆண்டவரே இந்த வாழ்க்கை எனக்கு போதுமே என்று ஆண்டவரே தன்னைத்தானே ஆண்டவரே மாய்த்து கொள்கின்ற அந்த மக்களுக்கு ஆண்டவரே நல்ல அறிவை கொடுத்தருளும் இயேசுவே. ஆண்டவரே இந்த உலகத்தில் தகப்பனே ஆண்டவரே மனித பிறவியாக நீ படைத்தது ஆண்டவரே உம்முடைய சாயலாக எங்களை படைத்தீரே. ஆண்டவரே மற்றவர்களுக்கு பயனுள்ள விதத்திலே நாங்கள் இருக்கும்படியாக நீர் எங்களை படைத்தீரே அப்பா. ஆனால் பல நேரங்களிலே மனிதர்களும் ஒருவருக்கொருவர் பொறாமையோடும் சுயநலத்தோடும் தகப்பனே ஆண்டவரே மற்றவர்களை ஆண்டவரே துன்புறுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவரே, அப்படிப்பட்ட மக்களுக்கு ஆண்டவரே உண்மையான ஆண்டவரே மனம் திரும்புதலை கொடுத்தருளும் இயேசுவே. அன்பு ஆண்டவரே, ஒவ்வொருவரும் ஆண்டவரே கடவுளை போன்றவர்கள் என்று ஆண்டவரே ஒருவருக்கொருவர் மதித்து, ஒருவரை ஒருவர் அன்பு செய்து, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அமைதியோடு வாழ்கின்ற அந்த வாழ்க்கை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, நீரே எங்களுக்கு ஆண்டவரே வழியாக இருக்கின்றீர். ஆண்டவரே, நீர் விட்டு சென்ற பாதையை நாங்கள் பின்பற்றுவதற்கு ஆண்டவரே தடையாக இருக்கின்ற எங்களுடைய ஆண்டவரே பொறாமை குணம் தகப்பனே, சாத்தானின் தொல்லைகள் ஆண்டவரே, சோதனைகள் எல்லாவற்றிலுமிருந்து எங்களை முற்றிலுமாக தகப்பனை பாதுகாத்தருளும், வழி நடத்தியருளும். நீரே எங்களுக்கு ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்றவரப்பா. உம்மையே நாங்கள் ஏறெடுத்து பார்க்கின்ற பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமென், ஆமென், ஆமென்.